தமிழில் ஆடுகளம் உள்ளிட்ட படத்தில் நடித்த பாலிவுட் நடிகை தப்சி பன்னு ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் பாரிஸ் நகருக்கு சென்றிருக்கிறார். போட்டியில் பங்கேற்கவா இல்லை போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தவா என்றால் இரண்டும் இல்லை. தப்சியின் கணவர் மத்தியாஸ் பை ஒரு பேட்மிண்டன் பயிற்சியாளர். டென்மார்க் வீரரான மத்தியாஸ் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றவர். உலக சாம்பியன்ஷிப் போட்டியிலும் ஒருமுறை வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தையும் வென்றிருக்கிறார். இரண்டு முறை ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் மத்தியாஸ் போய் வென்றிருக்கிறார். தாமஸ் கோப்பை மற்றும் சுதிர்மான் கோப்பை போட்டிகளிலும் வெற்றியாளர் இவர்தான். ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் ஜூனியர் பிரிவிலும் இருமுறை தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கிறார். இத்தனை சாதனைகள் படைத்திருக்கும் மத்தியாஸ் போய் கடந்த பதினோரு வருடங்களாக தப்சி பன்னுவை காதலித்து வந்துள்ளார். கடந்த மார்ச் மாதம்தான் இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. இந்திய அணி சார்பாக மத்தியாஸ் போய் பாரிஸ் சென்றுள்ளார். யாருக்கு இவர் பயிற்சியாளராக சென்றுள்ளார் என்று பார்த்தால் இந்திய அணியின் இரட்டையர் ஆடவர் பிரிவு வீரர்களான சிராக் ஷெட்டி மற்றும் சாத்விக் சாய்க்கு தான் மத்தியாஸ் போய் பயிற்சியாளர். அந்த அடிப்படையில் தப்சிக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பில் பாரிஸ் சென்றுள்ளார்.